ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் சாதம். அதுக்கு ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து பருப்பு கொஞ்சம் பொன்னிறம் ஆகட்டும். பொன்னிறம் ஆனதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நான் நிலக்கடலை சேர்த்திக்கிறேன். ஏன்னா குழந்தைக விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் நிலக்கடலை சேர்த்திக்கலாம். நீங்களும் நிலக்கடலை சேர்த்தி கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு கூடி கொண்டு போகலாம். நான் காரத்துக்கு 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். நீங்கள் எங்கேயாவது ட்ரிப் போகிறதா கூடியும் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு ஒரு சம்படத்தில் போட்டு போனால் நம்ம எங்கேயாவது போயிட்டு கோயிலுக்கு ஏதாவது போனோம்னா என்ஜாய் பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிட்டு வந்துடலாம். கடையில் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக. மஞ்சத்தூள் நான் வெங்காயம் போட்டு தான் செய்ய போகிறேன். ஏன்னா ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறவங்க தானே, அதனால் வெங்காயம் போட்டு செஞ்சுக்கலாம். ட்ரிப் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெங்காயம் சேர்த்த வேணாம், ஏன்னா கெட்டு போயிடும். இப்போது நான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போது புழிஞ்சு வச்சுருக்க லெமன் அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கலர்னதுக்கு பிறவா குடிக்கும் உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு கூடி சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்ட பிறகு சாப்பாடு நான் வச்சுட்டேன். சாப்பாடு போட்டு நல்லா கலந்து விட்டால் லெமன் சாதம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். லெமன் எல்லாம் சாப்பாட்டில் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு, எல்லோ கலரில் மாறிடுச்சு.
ஒரு தட்டத்தில் போட்டு சாப்பிட்டா சுவையான லெமன் சாதம் ரெடி. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.